அன்பார்ந்த துளாராசி அன்பர்களே, துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தினுடைய தமிழ் மாத பலனானது வியாபாரிகளுக்கு நல்ல செயல்களும் நல்ல பண வரவர்களும் கடன் இல்லாத வியாபாரமும் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை காலகட்டம். அது தொழில் செய்யக்கூடிய எந்திர சம்பந்தப்பட்ட தொழிற்கூடங்கள், தொழிற்சாலைகள் வைத்திருக்கக்கூடிய அந்த துளாராசி அன்பர்களுக்கு, துளாராசிக்காரங்களுக்கு தொழிலை மேம்படுத்தக்கூடியது, தொழிலை விரிவுபடுத்தக்கூடியது, தொழிலினாலே இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் வச்சுக்கணும். 11ஆவது அதிபதி சூரியன், அவர் கூட இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்குறார். உங்களுக்கு சூரியன் வந்து நீச்சத்துக்கு அதிபதியாக இருக்கலாம், ஆனால் அவர் உட்காந்துருக்கிற இடம் நல்ல இடத்துல உட்கார்றார். அப்போ அவருடைய பார்வை உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால, நல்ல இடத்த பார்க்கறதுனால நல்ல செயல்கள்லாம் நடக்கும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்லது பண்ணிகிட்டு இருக்கார். அடுத்து அதிசாரமாக 3ஆம் இடத்துக்கு போகும்போதும் நல்லது பண்ணுறார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்துல போய் உட்காந்துருந்து அங்கே கூட சனியோட, அங்கே வரக்கூடிய கேதுவோட, அந்த ராகு கேது பயிற்சி மாசி 2ஆம் தேதி நடக்கிறது. அப்போ அங்கே வரக்கூடிய அந்த கேது 3ல் முயற்சி ஸ்தானத்தில் இத்தனை கிரகங்களும் உட்காந்து உங்களுடைய முயற்சியை நல்ல முயற்சியாக்குவாங்க, நல்ல பலனை கொடுக்கக்கூடிய செயல்களை செய்ய வைப்பார். இது தொழிலாளர், தொழிற்சாலை வைத்து தொழிலதிபர்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் நல்ல வேலையை செஞ்சு இது வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டம், இல்லை அது வேலைக்காக பரீட்சை எழுதுனீங்கன்னா அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணக்கூடிய காலகட்டம், பரீட்சைக்கு அப்ளிகேஷன் போடக்கூடிய காலகட்டம், இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். துலா ராசிக்கு பொதுவாகவே கொஞ்சம் நிறையவே நல்லது நடக்கும். அந்த நல்லது நடக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கணும். நல்லது நடக்கணும்னு நான் சொன்னால் தேடி வீடு தேடி வராது. அவங்க வந்து இன்டர்வியூக்கு போஸ்ட் தபாலை போஸ்ட் பண்ணால் தான் உங்களுக்கு இமெயிலில் அனுப்பிச்சா தான் உங்களுக்கு வந்து சேர்ந்தால் தான் நீங்கள் பார்க்க முடியும். அவர் அனுப்பிச்சதை நீங்கள் பார்க்காம இருந்தால் கூட அது வந்து தப்பு தான். அப்போ நீங்கள் பார்த்தா தானே உங்களுக்கு அது வரும். அந்த மாதிரி அவங்க அனுப்புகிறத அனுப்புகிறாங்க, நீங்கள் பார்க்கணும். அந்த பார்க்குறதுங்கிறது நல்ல காலம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் அதை பயன்படுத்திங்க. நீங்கள் வீட்டிலேயே உட்காந்துட்டு நான் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னா அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டான கிரகங்கள்லாம் இப்போ நல்ல இடத்துல இருக்குது. முயற்சி பண்ணால் தான் கிடைக்கும்னு சொல்கிறோம். அதனால அந்த முயற்சி இடத்துல எத்தனை கிரகங்கள் இருக்கு ஒன்றா சேர்ந்துருக்கு. அது எல்லாம் எங்கே பார்க்குறது? நல்ல இடங்களை பார்க்குறது. இந்த ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சரியான ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஆனால் துளாராசிக்கு என்ன பிரச்சனை? குடும்பத்தில் தான் பிரச்சனை. குடும்ப காலகட்டங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அந்யோன்யம், சிநேகிதம், உறவு கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்குது. அந்த பலத்தை வந்து நீங்கள் ரொம்ப பலப்படுத்திக்கணும். பலம் கம்மியாக இருக்கிறத பலப்படுத்திக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? விட்டு கொடுத்து போகணும். துளாராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகணும். 9ல் இருக்கக்கூடிய ராகு தந்தையினுடைய உடல்நிலையிலே கவனத்தை செலுத்தணும். துளாராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு நான் சொல்கிறது ஒரு 20 வயசு 21 வயசுக்கு மேலே நல்லா புரிஞ்சவங்க, நல்லா தெரிஞ்சவங்க, விவரம் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி தானே சொல்கிறாங்க. விவரம் தெரிஞ்ச துளாராசிக்காரர்கள் தங்களுடைய தந்தையை தனியாக விடாமல், எந்த ஊருக்கும் தனியாக அனுப்பாமல், தேவையான விஷயங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்து நல்ல நிலைமையில் அப்பாவை பார்த்துக்குங்க. அதுவும் வயசான அப்பாக்கெல்லாம் இருந்தாங்கன்னா 70 வயசு மேலே இருக்கக்கூடிய துளாராசிக்காரருடைய தந்தைகளை நல்ல கவனமாக பார்த்துக்குங்க. கொஞ்சம் அவர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் கொடுக்கக்கூடிய நேரம், ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே போல் அம்மாவையும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். தாய் தந்தையர்களை கண்டிப்பாக பார்த்துக்கணும். இதை நான் சொல்கிறது 20 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் தங்களுடைய தந்தை தாயை நல்ல முறையில் கவனிச்சுக்கணும். அவங்களுக்கு ஏதாவது மருத்துவத்தில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை வந்து சரி பண்ணணும், நல்லபடியாக பார்த்துங்க. குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் முயற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்கள் எந்த விதத்தில் வேணாலும் நீங்கள் முயற்சி பண்ணி குழந்தை பாக்கியத்தை ஈட்டு கொடுக்கக்கூடிய அந்த வல்லமையை அந்த சூரியன் ஆகப்பட்டவர் கண்டிப்பாக கொடுக்குறார். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, துளாராசிக்காரங்க கண்டிப்பாக காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். குழந்தை பாக்கியம் வேணும்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும். குழந்தை பாக்கியம் வேணுங்கிற துளாராசிக்காரங்க சங்கடகர சதுர்த்திக்கு போய் விநாயகரை கும்பிடணும். சாயங்கால நேரம் விநாயகர்கள் ஆலயத்துக்கு போகணும். சங்கடகர சதுர்த்தி கண்டிப்பாக பார்க்கணும். குழந்தை பாக்கியம் இது வரைக்கும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருமணமாகி 5 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க, 6 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க தங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து அதுக்குண்டான பலனை பாருங்கள். என்னங்கிறத கேளுங்க. யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. நல்லபடியாக 1க்கு 2 3 ஜாதகத்தை பாருங்கள். பார்த்து ஜோசிக்காரன்ட்ட பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா தான் அவங்க வந்து அதுக்குண்டான பலனை சொல்லுவாங்க. பொதுவாக ஜாதகக்காரங்கிட்ட போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, இருக்குங்கம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இந்த மாதத்தில் கிடைச்சிடும், இன்னும் 2 வருஷத்தில் கிடைக்கும், அடுத்த வருஷம் கிடைக்குன்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்களா? அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய மனதை நோக வைக்கக்கூடிய எண்ணங்கள் அவர்களுக்கெல்லாம் கிடையாது. இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது ஒரு நம்பிக்கை. அப்போ அவங்க சொன்ன காலகட்டத்துக்கு மேலே இல்லை அப்படின்னா அடுத்து இன்னொருத்தரை பாருங்கள். அதுக்காக நீங்கள் வருஷம் பூரா பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்ல, மாற்றி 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 பார்த்துட்டு இருங்கன்னு சொல்ல, ரெண்டு தடவை சொல்லி நடக்கலைன்னா அதுக்கப்புறம் அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத அதுக்கப்புறம் பாருங்கள்.
எல்லாம் துளாராசிக்காரன் ஏன்டா நான் துலாத்தில் பிறந்தேன் அப்படின்லாம் கமெண்ட் கொடுக்குறாங்க. கஷ்டம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நீங்கள் நல்ல பூர்வ புண்ணிய போன ஜென்மத்தில் நல்ல புண்ணியம் பண்ணீங்கன்னா அந்த ஜென்மத்தில் ராஜா வயிற்றில் பிறக்கிறீங்க, பெரிய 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 ஆளுங்க வயிற்றில் பிறந்துக்கிறீங்க. கஷ்டமே இல்லாத குடும்பத்தில் பிறந்துருங்க. ஏன் கஷ்டப்படுற குடும்பத்தில் நீங்கள் பிறந்தீங்க? இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் அடுத்த ஜென்மத்துக்கு வரும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதி துலாத்துக்கு 5ஆம் அதிபதி யார்? அதே சனி தான். அப்போ சனி வந்து 5ல் உட்காந்துருந்தாருன்னா பூர்வ ஜென்ம தோஷம்னு சொல்லக்கூடியது. இப்போ 3ல் இருக்குது. இந்த சனி என்ன பண்ணுவார்? உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்குறார். பெண்ணாக இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் மருத்துவத்துறை மூலமாக கிடைக்கும். இது வரைக்கும் இல்லைன்னா கேது ராகு கேது பரிவர்த்தனையாக 7க்கு 7 இருக்குது. 9ஆம் இடத்துல ராகு இருக்குது. இந்த குரு அதிசாரமாக வேறு 3ஆம் இடத்துக்கு போகிறார் 2ஆம் இடத்துலேருந்து. அப்போது பணம் செலவு பண்ணி தானாக பிறக்காமல் பணம் செலவு பண்ணி தான் பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு துளாராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே போல் குழந்தைகளுடைய நலனில் கண்டிப்பாக நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும். கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த குழந்தையை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். குழந்தைக்கு தேவையில்லாத சில உடல் உபாதைகள்லாம் கண்டிப்பாக வரும். இது வரைக்கும் இல்லைன்னா கூட கண்டிப்பாக இனிமேல் இப்போ கொஞ்சம் காலகட்டத்தில் மாறும். அதனால் ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட உடனே போய் நல்ல முறையில் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்லாம் எடுங்க, ஆலோசனை பண்ணுங்கள், நல்ல முறையில் குழந்தைகளை பார்த்துக்குங்க. இந்த துளாராசிக்காரர்களுக்கு தண்ணியில் வந்து இந்த மாதம் கொஞ்சம் கண்டம் இருக்கும். அந்த தண்ணி கண்டம்ங்கிறது எதில் வரும் அப்படின்னா, போய் ஏதாவது ஒரு குளம், குட்டை, சமுத்திரம் இதெல்லாம் நீர் ஆடுறதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக குளிக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத நேரத்தில் சுத்தமில்லாத தண்ணியிலெல்லாம் நீங்கள் போய் குளிக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியினால் உடல் உபாதைகள் கஷ்டங்கள் வரும். அதே போல் சர்க்கரை வியாதியாக இருக்கக்கூடிய இந்த சுகர் பேஷண்ட்டுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வியாதிகள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். சாப்பாட்டுனால சில தொல்லைகள் வரும். இதெல்லாம் வந்து உடல் ரீதியாக வரக்கூடிய வியாதி தொல்லைகள் துளராசிக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திங்க. திருமணம் ஆகாத இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நிச்சயப்படும், நிச்சயமாகும். இந்த மாதத்துக்குள்ளே ஏற்கனவே பேசியிருந்தால் அந்த மாதத்துக்குள்ளே நிச்சயம் இருக்கும். அவங்க நல்ல பதில் சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு போய் உடனே ஆகிடும் அப்படின்னு நான் சொல்லலை. ஏற்கனவே இருக்கக்கூடிய பார்த்து வச்சுருக்கிறது உங்களுக்கு முடிவாகும். இல்லைன்னா புதுசாக ஒரு இடத்துல உங்களுக்கு ஜாதகம் வரும், பார்க்கலாம். உங்களுக்கு மேற்கொண்டு விஷயங்கள்லாம் அடுத்த மாதத்தில் இருக்குது, அதை சொல்கிறேன். வாழ்க வளர்க வளமுடன்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.